தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 273ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஆர்வம் உடையவர் காண்பார் அரன்றன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணையடி, பாரம் உடையவர் காண்பர் பவந்தன்னை, கோர நெருக்கொடு கொங்குபுக்காரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனை காண வேண்டும் என்கின்ற அன்பால் தீராத ஆசையை கொண்டவர்கள் அனைத்தையும் காத்து நிற்கும் இறைவனது திருவுருவத்தை கண்டு பயன்பெறுவார்கள். பிற உயிர்களிடத்தில் இறைவனை கண்டு தூய்மையான அன்புடன் உள்ளம் கசிந்து இருப்பவர்கள் இறைவனின் ஈடு இணையில்லாத திருவடிகளைக் கண்டு பயன்பெறுவார்கள். அப்படி இல்லாமல் பிறவியின் காரணமான கர்ம வினைகளை அதிகமாக வைத்திருப்பவர்கள் இறைவனை காணாது உலகப் பற்றுகளிலேயே இருப்பார்கள். வினையின் பயனாய் எத்தனை பிறவி எடுத்தாலும் அன்பில்லாத உள்ளத்தை கொண்டிருப்பவர்கள் கொடுமையான துன்பத்தை கொடுக்கும் இடத்திலேயே மீண்டும் மீண்டும் பிறப்பார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.